அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ரயில்வே Group D எக்ஸாமுக்கான previous year question paper aptitude and reasoning பார்த்துட்ருக்கோம். இது நாலாவது வீடியோ. இது RRB NTPCயோட கொஷின் பேப்பர். சரி, இன்றைக்கான கொஷின்ஸ் வந்து பார்க்கலாமா? கொஷின் நம்பர் 36. ரோகன் டெல்லியிலிருந்து கன்னியாகுமரிக்கு 30 மணி நேரத்தில் பயணிக்க முடியும். அவர் தனது வேகத்தில் 15ல் ஒரு பங்கு குறைத்தால் அதே நேரத்தில் அவர் 10 கிலோமீட்டர் தூரம் குறைவாக செல்வார் எனில் அவருடைய வேகம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்களா? ஸோ இதை வந்து எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ரோகன் வந்து அதாவது எக்ஸாக்டான டெல்லி டு கன்னியாகுமரி டிஸ்டன்ஸ் கொடுக்க போகிறது கிடையாது அவங்க. ஸோ டெல்லியிலேருந்து கன்னியாகுமரிக்கு ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும். அந்த டிஸ்டன்ஸ் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாமா? சரிங்களா? தூரம், அந்த டிஸ்டன்ஸ் வந்து எக்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? ஓகே, அது எவ்வளோ டைமில் வந்து கடக்கிறாரு? டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 30 ஹவர்ஸில் வந்து கடக்கிறாங்க. ஓகே, ஒருவேளை அவர் அவருடைய ஸ்பீடை ரெடியூஸ் பண்ணுறாரு அப்படின்னா 1/15th வந்து ஸ்பீடு வந்து ரெடியூஸ் பண்ணுறாரு அப்படின்னு என்ன பண்ணியிருப்பார்? 14 டைம்ஸ் ஸ்பீடில் இப்போ போயிட்டுருக்காருன்னு அர்த்தம். சரிங்களா? ஏற்கனவே போயிட்டு இருந்த ஸ்பீடில் குறைச்சிருக்கிறார். ஓகேங்களா? 15ல் ஒரு பங்கு குறைச்சிருக்கிறாரு அப்படின்னா 15ல் 14 பங்கு வேகத்தில் இப்போ போயிட்டுருப்பார். ஓகே, ஸோ அதே டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படி குறைக்கிறதுனால அவர் என்ன பண்ணுவார்? 10 கிலோமீட்டர் லெஸ் ட்ராவல் பண்ணியிருப்பார், குறைவாக செல்வார், 10 கிலோமீட்டர் குறைவாக செல்வார். அப்படின்னு அவரோட ஸ்பீடு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்மளோட ஸ்பீடு வந்து கண்டுபிடிக்க முடியுமா? நான் என்ன சொன்னேன்? டிஸ்டன்ஸ் வந்து எக்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன். இப்போ அதாவது ஸ்பீடுக்கான ஃபார்முலா, ஓகேங்களா, வேகத்துக்கான ஃபார்முலா என்னது? அதாவது எவ்வளவு டிஸ்டன்ஸு எவ்வளவு டைமில் கடக்கிறாரு அப்படிங்கிறது தானே. ஓகே, டிஸ்டன்ஸ் வந்து நமக்கு தெரியாது, அதை எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். ஓகே, டைம் வந்து 30 ஹவர்ஸ். ஓகேங்களா? ஓகே, கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்னு இருக்க போகுது ஸ்பீடு. ஓகேவா? இப்போ ஸ்பீட் சேஞ்ச் ஆகுது, புதிய வேகம் அல்லது நியூ ஸ்பீட் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கண்டுபிடிக்கிறது புதிய வேகம், நியூ ஸ்பீட். ஏன் அப்படின்னா அவர் வந்து வேகத்தை குறைக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்தோம். அது எவ்வளவு? புதிய வேகம் என்ன? ஆல்ரெடி போயிட்டு இருந்ததுலேருந்து 15ல் ஒரு பங்கு கம்மி பண்ணார் அப்படின்னா 15ல் 14 பங்கு வேகத்தில் போயிட்டுருப்பாரா? ஓகே, 15ல் 14 பங்கு வேகத்தில் போவார். சேம் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேம் டிஸ்டன்ஸ். சரிங்களா? ஓகே, அப்போது வேகம் என்னன்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அவர் போகக்கூடிய Distance, okay, A sorry distance என்ன எடுத்திருக்கோம்? X distance. வேகம் வந்து 14/15 into x by 13 இருக்குமா? ஓகே, இப்போ இது அவருடைய புதிய வேகம். ஏன் அப்படின்னா அவர் குறைச்சிருக்கிறாரு. முன்னாடி வந்து ஃபுல் ஸ்பீடில் போயிட்டு இருந்தாருன்னு அர்த்தம், சரிங்களா? அதுலேருந்து 1/15 கம்மி பண்ணதுனால 14/15 டைம்ஸ், சரிங்களா? ஸோ இப்போ இதை வந்து மல்டிப்ளை பண்ணால் 14x is equal to 450, ஓகேங்களா, கிலோமீட்டர் பர் ஹவர். இந்த ஸ்பீடில் இப்போ போயிட்டுருக்கிறார். முன்னாடி போனது x by 30 kilometre per hour, இப்போ 14 by x by 450 kilometre per hour ஸ்பீடில் போயிட்டுருக்கிறார். நமக்கு புதிய டிஸ்டன்ஸ், இப்போ டிஸ்டன்ஸ் வந்து கம்மியாகுது, ஒரு 10 கிலோமீட்டர் கம்மியாகுதா? ஏற்கனவே எக்ஸ் டிஸ்டன்ஸ் போயிட்டு இருந்தார், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் வந்து ரெடியூஸ் ஆகுது அப்படின்னு சொன்னோம். அப்போ எக்ஸ் மைனஸ் 10 அப்படின்னு சொல்லலாமா? டிஸ்டன்ஸு, புதிய தூரம், தூரம் நியூ சொல்லலாமா அப்படின்னா, ஸோ இதை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி வந்து சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். சைடில் எழுதுகிறேன். அதாவது இப்போது 14x by 450 kilometre per hour ஸ்பீடில் போயிட்டுருக்கிறார், ஓகேங்களா? சரியா? அதனுடைய தூரம் அப்படி போகும்போது அவர் கடக்க வேண்டிய தூரம் என்னவாகுது? எக்ஸ்லேருந்து ஓகே 10 கிலோமீட்டர் கம்மியாகுது, ரெடியூஸ் ஆகுதா? ஒரிஜினல் தூரத்துலேருந்து 10 கிலோமீட்டர் ரெடியூஸ் ஆகுது. ஒரிஜினலாக அவர் வந்து எவ்வளோ ஸ்பீடில் வந்து போயிட்டுருப்பார் அப்படின்னா 30 ஹவர்ஸில் போயிருப்பார். எவ்வளோ நேரத்தில் போயிருப்பார்? 30 ஹவர்ஸில் போயிருப்பார், ஓகேங்களா? டைம், ஓகே, சரியா? ரெண்டும் சேம் டிஸ்டன்ஸ், எதை ரெண்டும் ஈக்குவல் பண்ணுறோன்னு புரியுதா? எதை இரண்டும் ஈக்குவல் பண்ணுறோம் அப்படிங்கிறது புரியுதா? நமக்கு வந்து இது புதிய தூரம், சரிங்களா? இது புதிய தூரம், டிஸ்டன்ஸ், இது டிஸ்டன்ஸ், இது வந்து டிஸ்டன்ஸ் பை டைம், ஓகேங்களா? ஸோ நமக்கு ஒன்று தெரியும், 14x by 450 அப்படிங்கிறது அந்த புதிய வேகம், ஓகேங்களா? அது வந்து 14x by 450 same வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஸ்பீடாக, அப்போது speed is equal distance by time. அதாவது டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா x minus 10, time வந்து பார்த்திங்க அப்படின்னா 30 ஹவர்ஸ், சரிங்களா?
ஓகே, அதே நேரம் அவங்க கொடுத்துருக்காங்க, அதே நேரத்தில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 30 நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? ஸோ இதில் அப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ இதை கேன்சல் பண்ண என்னென்னு கிடைக்கும்? 15 டைம்ஸா. இப்போ 14x is equal to இந்த 15 கீழே இருக்கக்கூடிய 15 மேலே போனால் 15x minus 115 மாறும். அப்போது 15x இந்த 150 இந்த பக்கம் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? இது வந்து மைனஸ் ஆகும் இந்த பக்கம் வந்தால். அப்போது 1x is equal to 150, that is x is equal to 150. X அப்படிங்கிறத என்னென்னு எடுத்துக்கிட்டோம்? தூரம்னு எடுத்துக்கிட்டோம். X அப்படிங்கிறது தூரம் அப்படின்னா எவ்வளோ தூரம்னு கண்டுபிடிச்சிருக்கோம்? 150 கிலோமீட்டர் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். எவ்வளோ நேரத்தில் போகுது? 30 ஹவர்ஸில் போகுது. அப்போ அவருடைய ஸ்பீடு என்னவாக இருக்கும்? கேன்சல் பண்ணால் 5 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் போகுவாங்க. 5 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் போவாங்க. சரியா? முடிஞ்சது, அவ்வளோதான் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். 6000க்கும் 7000க்கும் இடையே 12, 21, 32 மற்றும் 18 ஆகிய ஒவ்வொன்றாலும் வகுப்படக்கூடிய எண்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உள்ள எண்கள் ஆக்சுவலாக அவங்க கொஷின் என்னென்னா 6000க்கும் 7000க்கும் இடையே இருக்கக்கூடிய நம்பர், அந்த எண் எப்படி இருக்கணுமா? அது 12ஆலையும் 21ஆலையும் 32ஆலையும் 18ஆலையும் இந்த ஒவ்வொன்றாலையுமே வந்து வகுப்பட மாதிரி divisible by this numbers 12, 21, 32 and 18. சரி, அந்த நம்பர் தான் கேட்குறேங்க. எத்தனை எண்கள்னு கேட்கல, இது ரெண்டு கேள்வி தப்பு. சரிங்களா? எத்தனை நம்பர்னு கேட்கல, அந்த எண் என்னங்கிறதான் கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணணும்? இந்த 12, 32, 18 இந்த எண்களால் வகுப்படணும் அப்படின்னா அதனுடைய மல்டிபிள்ஸாக இருக்கணும். அப்போ அதனுடைய மல்டிபிள்ஸ் என்னவாக இருக்கும்? அதனுடைய எல்சிஎம்மாக இருக்கும் இல்லையா? இப்போ இதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு எல்சிஎம் கண்டுபிடிங்க. எல்சிஎம் கண்டுபிடிக்கலாமா? எல்சிஎம் கண்டுபிடிச்சா என்ன வருதுன்னு பாருங்கள். ஓகே, ஸோ 2 6 times 21 வராது, 16 9. ஓகே, அடுத்து வந்து 3 2 into 3 7 into 3 16 அப்படியே வச்சுக்கோங்க. 3 into 3. Okay, so again வந்து 2ஆல் பண்ணலாம். 1 7 8 3. இதுக்கப்புறம் காமனாக ஏதாவது இருக்கா? இல்லை. அப்போ இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணுங்கள். 2 into 3 into 2 into 7 into 8 into 3. இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன வருதுன்னு பாருங்கள். ஓகே, ஸோ மல்டிப்ளை பண்ணி பார்த்துடலாமா? 2 into 3 6 ஆகுமா? 6 into 2 12 ஆச்சு. 12 into 7 வந்து 84 ஆகும். 84 into ஒரு 8 பண்ணணும். ஓகே, 84 into 24 ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணாலும் சரி, இல்லை இது கூட மல்டிப்ளை பண்ணிட்டு பண்ணாலும் சரி. சரிங்களா? ஓகே, 2016 2016ன்னு வருது. எல்சிஎம் என்னது? 2016. அப்போது இதனுடைய மல்டிப்புளாக இருக்கும் அந்த நம்பர். 6000க்கும் 7000க்கும் இடையில் இருக்கக்கூடிய நம்பர் இதனுடைய மல்டிப்புளாக இருக்கும். ஸோ 2 டைம்ஸ்னால் 4000 வரும். 3 டைம்ஸ் அப்படின்னா 6000 வரும். 3 2 6 6000. சரிங்களா? அப்போ 6000 சம்திங் இருக்க போகிற நம்பர் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. இதே 4 டைமாக எடுத்துக்கிட்டோம்னா 8000 ஆயிரம். அப்போ அது வராது. அப்போது 3 டைம்ஸ் வருமா? ஆப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா 2016 × 3 எது வருதோ அது ஆன்சர். 6 3 18க்கு 8. ஸோ யூனிட் டிஜிட் வந்து 8ன்னு வரக்கூடிய நம்பர் ஆப்ஷன் 2 தான் வந்து சரியான பதில். ஸோ முதல்ல என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், என்ன கொஷின் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? 12 21 32 18ஆல் வகுப்படக்கூடிய எண், இந்த 6000க்கும் 7000க்கும் இடையே இருக்கக்கூடிய எண் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எத்தனை எண் கேட்கல, எந்த எண்ணுன்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கான எல்சிஎம் கண்டுபிடிச்சோம். எல்சிஎம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதனுடைய மடங்கு வந்து 6000க்குள்ளேயும் 7000 6K to 7Kக்குள்ளே எது இருக்குன்னு பார்த்தோம். ஸோ அவ்வளோதான் ஆன்சர். 6048 அப்படிங்கிறது சரியான பதில். ஸோ அடுத்த கொஷின் போவோம். இது என்ன? ஓகே, இது ரொம்ப சிம்பிளான கொஷின் தான். அதாவது 10.53 இந்த எண்ணை 0.09 அப்படிங்கிற இந்த எண்ணால் வகுப்பதால் என்ன கிடைக்கும்னு கேட்குறாங்க. ஸோ இது இப்படி டைரெக்டாக நமக்கு வகுக்க தெரிலனா முழு எண்ணை மாற்றிக்கலாம். எப்படி மாற்றுவோம்? மேலேயும் கீழேயும் 100ஆல் மல்டிப்ளை பண்ணிடுவோம். அப்போ இந்த வேல்யூ மாறாதா? தெரியும்ல. அப்போது 10539 அவ்வளோதான். எத்தனை டைம்ஸ் வரும்? ஒரு டைம்ஸ். மீதி என்ன இருக்குது? 1 இருக்குது. மறுபடியும் மீதி எத்தனை இருக்குது? 9லாம் 6 இருக்கும். 7 9 63, 117. Question number 39. சரியா? அடுத்து ஈஸியான கொஷின். அடுத்து பாருங்கள், கொஷின் நம்பர் 42. 19 ஃபேக்டோரியலில் 100வது இலக்கத்தினுடைய இடமதிப்பு என்ன? நமக்கு தெரியும், இடமதிப்பு தெரியும் இல்லையா? இடமதிப்பு ஓகே, 1 1 10 100. சரிங்களா? இடமதிப்பு வேல்யூ 1 10 100 அப்படின்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணிட்டு வரோம் இல்லையா? அந்த மாதிரி 100வது இலக்கத்தில் இருக்கக்கூடிய வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. 1 10 100 அப்படின்னா 3 டிஜிட்ஸ் நமக்கு வந்து தெரியணும். ஓகே, 3 டிஜிட்டில் அந்த தேர்டு டிஜிட் லாஸ்ட்லேருந்து பார்க்கும்போது தேர்டு டிஜிட்டோட வேல்யூ என்னவா இருக்கும்னு கேட்குறாங்க. அது 9, 0, 1, 4 இருக்குமான்னு கேட்குறாங்க. இப்போ 1 ஃபேக்டோரியல்னால் என்ன பண்ணுவோம்? 1. 2 ஃபேக்டோரியல்னால் என்ன? 2 × 1 2. சரிங்களா? இந்த மாதிரி போகும்போது பாருங்கள், 3 ஃபேக்டோரியல் அப்படிங்கும்போது 3 2 1 என்னவா இருக்கும்? 6ஆக இருக்கும். 4 ஃபேக்டோரியல் அப்படின்னா 4 × 6 24. 5 ஃபேக்டோரியல் என்னவா இருக்கும்? 24 × 5 120 ஆகிடுச்சு. இங்கே 0 ஆகிடுச்சு. ஓகேங்களா? அப்போ 5 ஃபேக்டோரியலில் ஒரு 0 இருக்கும். அதாவது 10th பிளேஸில் இருக்க, அதாவது யூனிட் டிஜிட்டில் இருக்கக்கூடியது 0. யூனிட் டிஜிட்டோட மதிப்பு என்னன்னு கேட்டாங்கன்னா 0. ஓகேவா? அதே மாதிரி இப்படியே போகும்போது 10 ஃபேக்டோரியல் என்னவாகும் அப்படின்னா அது 2 ஜீரோவாக மாறிடும். நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, 2 ஜீரோவாக மாறிடும். அதாவது இது வந்து யூனிட் டிஜிட் பிளேஸ், இது 10th டிஜிட்டோட பிளேஸ். அதே மாதிரி 15th factorial, ஏன்னா அப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா மல்டிப்ளிகேஷன் நடக்குது. சரிங்களா? மல்டிப்ளிகேஷன் நடக்குது. அதனால் என்னவாகும் அப்படின்னா 0வாக மாறுது. சரிங்களா? 15th factorial அப்போது என்னவாகும்னா லாஸ்ட் 3 டிஜிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 0வாக இருக்கும். இதே வந்து 20 ஃபேக்டோரியல்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 4 டிஜிட்டோட வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா 0வாக இருக்கும். இது வந்து நம்ம டேரெக்டாக கால்குலேட் பண்ணால் பெரிய வேல்யூ போகும், நம்மளால் பண்ண முடியாது. ஸோ இந்த அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் வச்சுக்கோங்க. லாஸ்ட் 4 டிஜிட்டோட வேல்யூ என்னவாக இருக்கும்? 0வாக இருக்கும். அப்போது நமக்கு என்ன கேள்வி? 19 ஃபேக்டோரியல்னா, அதாவது 15லேருந்து 19க்குள்ளே இருக்கக்கூடியது வந்து கண்டிப்பாக 3 ஜீரோஸ் இருக்கும். சரிங்களா? 3 ஜீரோஸ் இருக்கும் அந்த லாஸ்ட் 3 டிஜிட்ஸில். நம்ம கேட்குறது 100வது இலக்கத்தினுடைய மதிப்பு. 1வது இலக்கத்தினுடைய மதிப்பும் 0, 10வது இலக்கத்தினுடைய மதிப்பும் 0, 3வது இருக்கக்கூடிய 100வது இலக்கத்தினுடைய இதுவும் 0 தான். இப்போ ஆன்சர் வந்து 0 அப்படின்னு போட்டுக்கோங்க. ஓகேவா? ரைட். 20 ஃபேக்டோரியலில் 100வது இலக்கத்தினுடைய மதிப்பு என்னன்னு கேட்டாங்கனாலும் 0, இல்லது 1, 10, 100, 1000த்தினுடைய இடமதிப்பு என்னன்னு கேட்டாலும் 0. சரியா? ஸோ இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், ஆன்சர் போட்டுடலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு triangle ABC similarly triangle DEF என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டும் வந்து சிமிலரான ஒரு ட்ரையாங்கிள். ஆமாம், அதாவது எங்கிட்ட இப்போ பாருங்கள், இது ஒரு ட்ரையாங்கிள் எடுத்துக்கலாம். அதாவது ABC அப்படிங்கிற ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது. அதே மாதிரி DEF அப்படிங்கிற ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது. ஓகேவா? பிசியோட வேல்யூ 12.5 சென்டிமீட்டர், அதே மாதிரி EFஓட வேல்யூ 10 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? ஓகே, அப்படின்னா ABC மற்றும் DEF அப்படிங்கிறதனுடைய பரப்பளவு, இந்த ரெண்டு ட்ரையாங்கிளுடைய பரப்பளவுகள் எந்த விகிதத்தில் இருக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ இது எப்படி வந்து நம்ம வந்து சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போது ஏரியா வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகே, அது அதனுடைய ரேஷியோ எந்த விதத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ எப்படி பண்ணலான்னா, பிசி இந்த பக்கமும் EFும், சரிங்களா, என்ன விகிதத்தில் இருக்குது அப்படின்னா 12.5 / 10. சரியா? That is 1.25, 1.25:1 அப்படிங்கிற ரேஷியோவில் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அந்த சைட்ஸோடைய ரேஷியோ, கரஸ்பாண்டிங் சைட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த சைடையும் இந்த சைடையும் எடுத்துக்கிட்டு அதனுடைய ரேஷியோ எப்படி இருக்குன்னு பார்த்தா இது. இப்போ நமக்கு வந்து ஏரியா வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ when similar ட்ரையாங்கிளாக இருக்கும்போது, சிமிலர் ட்ரையாங்கிளாக இருந்துச்சு அப்படின்னா இதை கன்சிடர் பண்ணுங்கள். சிமிலர் ட்ரையாங்கிளாக இருக்கும்போது square of the ratio of the sides பார்த்தா போதும். சரிங்களா? நமக்கு பரப்பினுடைய விகிதம் என்னன்னு தெரியணும் அப்படின்னா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நமக்கு சைட்ஸோட ரேஷியோ தெரியும். சரிங்களா? அதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்கொயர் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸ்கொயர் பண்ணால் போதும், நமக்கு ஆன்சர் கிடச்சிரும் அப்படிங்கிறது தான் இதுக்கான விளக்கம். That is BC by EF square. ஓகேவா? That is அதனுடைய வேல்யூ என்னது? 1.25 ஸ்கொயர். அதாவது 125 ஸ்கொயர் பண்ண என்ன கிடைக்கும் நமக்கு? 15625. உங்களுக்கு தெரியணும். ஓகே, 4 டிஜிட் தள்ளி 1.25 அப்படிங்கும்போது 4 டிஜிட் தள்ளி பிடிச்சா 1.5 1 1.5625 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா 25/16 எழுதலாம். 25/16 எழுதலாம். அதாவது 1.5625 நம்ம ரேஷியோவில் எழுதணும் அப்படின்னா 25/16 எழுதலாம். That is answer 25:16. ஓகேவா? புரிஞ்சதா? ஓகே, நமக்கு என்ன புரியணும் அப்படின்னா சிமிலர் ட்ரையாங்கிளாக இருந்துச்சு அப்படின்னா ஏரியா எப்படி இருக்கும் அப்படின்னா, okay, square of the ratio இருக்கு இல்லையா, அந்த சைட்ஸ் இருக்கு இல்லையா, அதனுடைய ஸ்கொயர் என்னவோ எடுக்கணும். சரிங்களா? அதுதான் நமக்கு வந்து சிமிலர் ட்ரையாங்கிளுக்கு பரப்பளவுடைய விகிதமாக இருக்கும். சரிங்களா? இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. ஓகே, ரைட். இது நார்மல் ட்ரையாங்கிள்னா இப்படி இருக்காது. நார்மல் ட்ரையாங்கிள்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? நார்மல் ட்ரையாங்கிள்னா பேஸ் ஹைட்டு அப்படிங்கிறத வச்சு நம்ம கால்குலேட் பண்ணுவோம். ஜென்ரல் ஃபார்முலா நமக்கு தெரியும் இல்லையா? Area is equal to half into B into H அப்படிங்கிற ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். பேஸ் அப்படிங்கிறது any one of the side of the triangle use பண்ணுவோம். அப்புறம் ஹைட் அப்படிங்கிறது பர்பண்டிகுலர் டிஸ்டன்ஸ். ஸோ நமக்கு தெரியும். ஸோ அது நம்ம பார்ப்போம். இல்லை அப்படின்னா எரான்ஸ் ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். எஸ்ஸோட வேல்யூ செமி பெரிமீட்டர் வச்சுட்டு A plus B plus C by 2 ஒன்று யூஸ் பண்ணுவோம். ஸோ அதை வச்சு நம்ம பண்ணுவோம். சரிங்களா? ஏன் வந்து ஸ்கொயர் ஆஃப் the sides வந்து எடுக்கிறோம் சார்? ஓகே, ஏன் வந்து ஸ்கொயர் ஆஃப் the sides எடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். சரியா? ஸ்கொயர் ஆஃப் சைட்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டால் இது வந்து சிமிலர் ட்ரையாங்கிளாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், ஏன்னா ஸ்கேலிங் வந்து இந்த மாதிரி தான் வந்து ஒர்க் ஆகும். ஸோ நம்ம வந்து இதை வந்து ஒரு அளவாக எடுத்துக்கிட்டு நம்ம வந்து ரேஷியோவில் தெரியும் இல்லையா? ஸோ ரேஷியோவில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 1:100 ரேஷியோவில் இருக்குது அப்படின்னா, ஸோ இங்கே 1 சென்டிமீட்டர் இருக்குங்கிறது ஒரிஜினல் வேல்யூவில் 100 சென்டிமீட்டர், அதை நம்ம காட்ட முடியாது. இல்லை கிலோமீட்டர் அப்படிங்கிறத நம்ம காட்ட முடியாது அப்படிங்கிறதுனால ஸோ நம்ம வந்து ரேஷியோவில் இப்படி வந்து காட்டுவோம் இல்லையா? ஸோ அதனால் அப்படி தான் வந்து இங்கே ஒர்க் ஆகும்போது நமக்கு தெரியும். சரிங்களா? அதனால் இந்த இடத்துல நீங்கள் வந்து எடுத்துக்க வேண்டியது ஜென்ரல் ட்ரையாங்கிளாக இருந்தது, அதாவது ஒரு நார்மலான ஒரு முக்கோணமாக இருக்குது அப்படிங்கும்போது அது வந்து பேஸ் ஹைட் அதை பொறுத்து இருக்கும். சரிங்களா? அதாவது not directly related to the square of the sides, அதனுடைய பக்கங்களுடைய வர்க்கத்தை பொறுத்து இருக்காது, பேஸ் ஹைட்டை பொறுத்து இருக்கும். பட் சிமிலர் ட்ரையாங்கிள் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அதனுடைய சைடு இருக்கு இல்லையா, அந்த சைட்ஸுடைய ஸ்கொயர் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? அதுதான் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் இன்னும் சில கொஷின்ஸ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். Thank you.